நேற்று இந்த மேடையில் பேசும்போது நூறு நாள் வேலை திட்டத்தை பற்றி பேசியிருக்கிறாங்க. ஆனால் இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் நூத்தி ஐம்பது நாட்கள் வேலை தருவோம் என்று சொன்னார்கள். ஆனால் இதுவரையில் அவர்கள் அந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் குளறுபடிகள் இருந்ததே தவிர சரியாக கணக்கு பார்க்காமல் உண்மையிலே வேலை செல்ல பணம் கொடுக்காமல் இருந்ததன் காரணமாக இடையிலே தடைபெற்று அதன் பிறகு உச்சநீதிமன்றம், அப்புறம் பாரத நரேந்திர மோடி அவர்கள் இறுதியாக அவருடைய அரசாங்கம் முடிவெடுத்து நூத்தி இருபத்தி ஐந்து நாட்கள் வேலை கொடுப்போம் என்று இன்றைக்கு உத்தரவு பிறப்பித்து, அதுவும் விவசாயிகள் மக்களுடைய கோரிக்கைகளை ஏற்று விவசாயம் நடைபெறும் போது நடவு காலங்களிலும் சரி அறுவடை காலங்களிலும் சரி அதிகப்படியான விவசாயிகளுக்கு வேலையாட்கள் கிடைக்காத சூழ்நிலை ஏற்படுகிறது. ஆகவே அந்த காலங்களை தவிர்த்து உறுதியாக நூத்தி இருபத்தி அஞ்சு நாட்களுக்கு அவர்களுக்கு வேலை கொடுப்போம் என்று இன்னைக்கு ஒரு உத்தரவாதத்தை மோடி அவர்கள் தந்திருக்கிறார்கள். இன்றைக்கு அதையும் குறை சொல்லுகிறார். மகாத்மா காந்தி மதசார்பினுடைய மகாத்மா காந்தியினுடைய பெயரையே அளிக்கிறார்கள் என்று முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க. என்னை பொறுத்தவரையிலும் உண்மையான மதச்சார்பின்மை நீங்க கடைபிடிக்கிறீர்களா? இதற்கு கண்டிப்பாக நீங்கள் பதில் சொல்லியாக வேண்டும். மீடியா, ஊடகங்கள் எங்கள்கிட்டயே நீங்க எல்லா கேள்வியும் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஆனா முதலமைச்சரை பார்த்து நீங்க ஏன் ஒரு தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லல, நீங்க கிறிஸ்துமஸ் விழாவில் போய் பேசுங்க, வாழ்த்து சொல்லுங்க, நாங்களும் வாழ்த்து சொல்றோம், வரவேற்கிறோம். ஆனா அதே நேரத்துல வந்து தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லாம நீங்கள் ஒரு போலி மதசார்பின்மையை என்கின்ற பெயரில் ஒரு நீங்கள் ஒரு தவறான ஒரு கொள்கையை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஏப்ரல் இருபதாம் தேதி வரக்கூடிய தேர்தலில் இருபத்தி ஆறு ஏப்ரல் இருபது அல்லது ஏப்ரல் மாதம் நடைபெறுகிற தேர்தலில் உங்களுக்கு மக்கள் சரியான தீர்ப்பு வழங்குவார்கள் என்று நான் தெரிவித்தேன். என்ன என்ன அதாவது நூறு நாள் வேலை கொடுக்குமாங்கிறதா முக்கியமே தவிர பெயர் என்ன பெயர் வச்சிருந்தா என்ன? இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க எல்லா பஸ் ஸ்டாண்ட்லயும் கலைஞர் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. கலைஞருக்கு ஒரு இடத்துல பேர் வச்சா போதும். அந்த மாதிரி தலைவருடைய பெயரை ஒரு இடத்துல வச்சாலே போதும், ஒரு இடத்துல சிலை வச்சாலே போதும். கடலுக்குள்ள போய் பேனா வைக்கிறேன்னு சொல்றாங்க. அதெல்லாம் விட்டுட்டு இதெல்லாம் ஒரு குறையா சொல்ல முடியாது.